மிதுனம் ராசி குரு பெயர்ச்சி பலன், அதாவது அதிசார குரு பெயர்ச்சி 8/10/2025 முதல் 22/12/2025 வரை மிதுன ராசிக்கு சூப்பர் ஸ்தானமான குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்துக்கு வருகிறார். நல்ல குடும்ப அனுகிரகங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் இனிதே நடக்கும். திருமண காரியங்கள் அற்புதமாக குரு பலம் வியாழ நோக்கத்தோடு கூடி வரக்கூடிய காலம். தனபிராப்தங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல பணங்கள் வந்து சேரும். செல்வ செழிப்புகள் அற்புதமாகும். நல்ல சம்பாத்தியம் பண்ணுவோம். நல்ல படிப்புக்கேற்ற சூப்பர் வேலை வாய்ப்புகள் இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் கிடைக்கும். எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் நல்ல முன்னேற்றம், அந்த தொழிலுடைய வளர்ச்சிகள் அற்புதமாக இருக்கும். அதன் மூலம் நமக்கு வருமானங்களை வங்கியில் சேமிக்கிற அளவுக்கு நமக்கு ரொம்ப சூப்பராக அமையும். குரு பகவானுடைய அனுகிரகம் இன்னும் ஒரு கிட்டத்தட்ட 3 மாதத்திற்கு அதிசாரமாக இருக்கிறதுனால இதில் மிதுன ராசிக்காரங்கள்லாம் வெற்றியும் வாழ்க்கையில் சக்ஸஸும் ஒரு உயர்ந்த அந்தஸ்தும் நீங்கள் பெற போகிறீங்க. அரசியலில் உங்களுக்கு நல்ல ஒரு பொசிஷனு, நல்ல பதவி, தேர்தலில் நிற்கக்கூடிய வாய்ப்புகள் முதற்கொண்டு அற்புதமாக கிடைக்கும். அரசியல், அரசாங்கம், நீட், ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற உயர்ந்த தேர்வுகளில் நம்ம வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, இன்டர்வியூகளில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, சூப்பராக மிதுன ராசிக்கு நல்ல அரசு உத்தியோகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் இந்த 3 மாத குரு பயிற்சியில் அற்புதமாக அமையும். நல்ல நவகிரகங்களில் இருக்க குரு பகவானை ஒவ்வொரு புதன்கிழமையும் நீங்கள் உங்கள் ராசி அதிபதி வந்து புதன்கிழமை, அப்போ புதன்கிழமை நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அற்புதமாக நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். பேங்க் சம்மந்தப்பட்ட வேலை, ஆடிட்டிங் படிக்கக்கூடியவர்கள் ஆடிட்டில் நம்ம தேர்வில் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள், இப்படி உயர்ந்த அமைப்புகள் எல்லாம் கூட அடுத்த 3 மாதத்தில் சூப்பராக கிடைக்கும். பெண்கள் காதல், அந்த காதல் சக்ஸஸ் ஆகிறதும், காதல் திருமணங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகளும், பெற்றோர்கள் சம்மதிக்கக்கூடிய அமைப்புகளும் இந்த காலகட்டத்தில் சூப்பராக அமையும். இது உங்களுக்கு ஒரு வசந்த காலகட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நீங்கள் என்ன என்ன செயல்கள் செய்யணும் அப்படிங்கிறத சூப்பராக செய்யலாம். இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம். அதே போல் நம்ம வந்து ரியல் எஸ்டேட்டு இந்த மாதிரி பிஸ்னஸ்கள்லாம் பண்ணலாம். அதே மாதிரி எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் இன்ஜினியரிங் படித்தவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, இப்படி பல விஷயங்கள் அடுத்த 3 மாதங்களில் பல மாற்றங்களோடு நம்ம வாழப்போகிறோம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து. 9842521669 என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை, தூத்துக்குடி, பெங்களூரில் சந்திக்கலாம். அல்லது ஜோதிடத்தை நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டு வாட்ஸ்அப்பில் டீட்டெயில் அனுப்பி கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து.